நீயும் நானும் ஒன், ஆண் பெண் இரண்டும் சமம், ஜாதி மத வேற்றுமை இல்லை, எல்லாம் ஒன்று மனிதர்கள் என்று சொன்னதுதான் திராவிட இயக்கம். அது எப்படி காலாவதி ஆகும்? மனிதனை மனிதனாக மதி என்று சொல்வதுதான் திராவிட இயக்கம்.
திமுக வந்து அமைச்சர் காலையில் வந்து அதிகாரி 10 கிலோமீட்டர் அதிகாரி வந்து காலையில் உள்ள வச்சிருக்காங்க. அண்ணாமலை கலந்து வச்சிருக்காங்க. அதுக்கு
இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள தங்களுடைய பல்வேறு பணிகளுக்கிடையே
தங்களுடைய பல்வேறு பணிகளுக்கிடையே
நேரம் ஒதுக்கி வந்திருக்கக்கூடிய துணை முதலமைச்சர்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
தன்னுடைய பல்வேறு பணிகளுக்கிடையே நேரம் ஒதுக்கி மணமக்களை வாழ்த்த வந்துள்ள முதலமைச்சருடைய துணைவியார் அவர்களே.
என்ன பண்ணி அவன் பாட்டுக்கு இவனை பில்டப் பண்றான், இவன் பாட்டுக்கு அவனை பில்டப் பண்றான். என்ன நடக்குது?
குஜராத்தில் மோடி முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் நீங்கள் சென்று வாழ்த்தினீர்கள். அதேபோல் நீங்கள் முதலமைச்சராக தமிழகத்தில் பதவியேற்ற போது அவரும் வந்து வாழ்த்தினார். ஆக அவளும் நோக்கினால் அண்ணலும் நோக்கினாள் என்பதை போல அவரும் வந்தார், இவரும் போனார். அதுதானே? ஆக அதைத்தான் சொன்னேன். ஆக பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் தொடர்பு இருக்கிறது, அதுவும் கள்ள தொடர்பு இருக்கிறது என்று நான் ஒரு 7-8 கூட்டங்களில் பேசியிருக்கிறேன். ஆக இதுவரையில் பதில் உண்டா? விளக்கம் உண்டா? அல்லது அறிக்கை உண்டா? கிடையாது. ஆக மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி. ஆக அதுதான் உண்மை.